Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான T N P S C group ஃபோருக்கு வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நம்ம எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இது. ஸோ நம்ம குரூப் ஃபோருக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், ப்ளஸ் வந்து எ எது எதெல்லாம் வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு படிக்கிறோம்னா அது வந்து நம்ம கையில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நம்ம வந்து எந்த எக்ஸாமுக்கு முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம முடிவு பண்ணி வைக்கணும், ஓகேங்களா? T N P S C group ஃபோருக்கு படிக்கிறீங்களா, குரூப் டூக்கு படிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து நம்ம நமக்குள்ளே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ குரூப் ஃபோர் படிக்கிறீங்கன்னா அதுக்கான சிலபஸை முதல்ல டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும், ஓகேங்களா? சிலபஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலபஸில் உள்ளதை தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ அதனால வந்து ஃபஸ்ட்டு சிலபஸை வந்து நல்லா பிரிண்ட் அவுட் போட்டுட்டு அதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வந்து நம்ம வந்து படித்து வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ T N P S C group ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா அதுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நம்ம புக்கை வந்து கலெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கு, இது வந்து நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து நியூ புக், ஓகேங்களா? நியூ புக் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ எனக்கு வந்து ஓல்டு புக் வந்து கிடைக்கல. ஆனால் நியூ புக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே வந்து கிடச்சிருச்சு. ஸோ இந்த புக்கை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து இந்த புக்ஸ் எல்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா தமிழ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கிறதுனால எல்லா புக்ஸையுமே வந்து கலெக்ட் பண்ணணும். ஸோ அதனால் புக்ஸை முதல்ல கலெக்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த புக் பார்த்தீங்கன்னா தமிழ் பழச்சாறு அப்படிங்கிற ஒரு புக். ஸோ இது வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே வந்து ஓல்டு புக் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகிருக்கும். ஸோ இதில் வந்து லைன் பை லைனாக வந்து எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஒரு புக்கே வந்து நல்லா பெட்டராக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு புக்கே வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா ஓல்டு புக் வந்து எனக்கு அவ்வளோவா கிடைக்கல. ஸோ அதனால் இந்த ஒரு புக்கே வந்து படிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த புக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவிவி விவி T N P S C academy இருக்கு இல்லையா, ஸோ அவங்கள்ட்ட வாங்கின புக்ஸ் தான் அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் உள்ள இந்த புக்ஸ் எல்லாம் வந்து சக்ஸஸ் அகாடமிலேருந்து வந்து முன்னாடி டெஸ்ட் பேட்ச் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒன் ஒன்லைனர் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து நான் பிரிண்ட் அவுட் போட்டிருக்கேன். சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள science and social science book. So இதுவும் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ புக்கு தான். ஓகேங்களா? சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் வந்து நியூ புக் எல்லாமே வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஓல்டு புக் எனக்கு கிடைக்கல. ஸோ நமக்கு ஜிகே பொறுத்த வரைக்கும் நியூ புக்கில் உள்ளதை நல்லா படிச்சுக்கிட்டாலே போதுமானது. ஸோ அதனால் வந்து நீங்களும் புக்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா புக்ஸையுமே வந்து கலெக்ட் பண்ண பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவி tnpsc அகாடமியில் உள்ள ஜிகே புக்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து நான் பேமெண்ட் கொடுத்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லெசனை படித்து பார்த்துட்டு அதை வந்து டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு லெசன்லேயும் உள்ள எல்லா கொஷின்ஸுமே வந்து கவர் பண்ணி தான் இருக்குது இந்த புக்கில். முடிஞ்சால் இந்த புக்ஸை உங்களால் வாங்க முடிஞ்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுனா சிலபஸுக்கு அடுத்த புக்குக்கு அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேங்க. ஸோ நானும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெட் சென்டரில் போயிட்டு பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்சாலும் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை மொபைல்லே வந்து பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி கூட ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய நோட்ஸ். ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகும். அதனால வந்து நோட்ஸ் எடுக்கிற பழக்கத்தை வந்து இப்போதையிலேருந்து கொண்டு வாங்க. ஏன்னா ஒன் இயர் டைம் இருக்குது நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்கு. ஸோ அதனால் வந்து தாராளமாக நோட்ஸ் எடுக்கலாம். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு பாதி சிலபஸ் வந்து கவர் பண்ணிட்டேன் நோட்ஸ் எடுத்து. ஸோ அந்த நோட்டு தான் வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் அட்டையிலே வந்து நான் எழுதி வச்சிருவேன். ஸோ இந்த நோட்டில் வந்து என்னென்ன லெசன் வந்து நம்ம நோட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ நம்மளுக்கு எடுத்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதனால நீங்களும் வந்து நோட்ஸ் எடுத்து எடுக்கிற பழக்கத்தை வந்து இப்போதையிலிருந்து கொண்டு வந்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு வந்து மெயினானது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து எப்போதுமே ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படின்னா எக்ஸாம் அப்போ வந்து நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ண மாட்டோம். அதனால வந்து ஓஎம்ஆர் ஷீட்டும் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸ் மேக்ஸ் மெட்டீரியல் வந்து கலெக்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே இருக்குங்க. பட் வந்து நான் எனக்கு வந்து செல்ஃப் வந்து பத்தலை, அதனால வந்து மேக்ஸ் மெட்டீரியல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மேக்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் யூடியூப்பில் தான் வந்து பார்த்து மேக்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து மேக்ஸுக்கு வந்து புக் அவ்வளோவா எனக்கு தேவைப்படாது. பாக்கி எல்லா புக்ஸுமே வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்களும் வந்து புக்ஸ் எதுவுமே இல்லைன்னா எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி கிடைக்கலனாலும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா புக்ஸு தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து சீக்கிரம் புக்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் T N P S C group ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you to all.